ஈரம் படத்திற்காக சிறந்த ஒளிப்பதிவாளருக்கான விருதை அறிமுகப் படத்திலேயே வென்றவர்தான் மனோஜ் பரமஹம்சா. பி சி ஸ்ரீராம், சந்தோஷ் சிவன், ரவிவர்மன் என தமிழ் சினிமாவில் பல திறமையான ஒளிப்பதிவாளர்கள் உள்ளனர். அவர்களின் வரிசையில் சமீப காலமாக ஒளிப்பதிவில் கலக்கிக் கொண்டிருக்கும் மனோஜ் பரமஹம்சா சமீபத்தில் யூடியூப் சேனலுக்கு அளித்த பேட்டி ஒன்றில் லியோ படத்தில் எப்படியெல்லாம் டெக்னாலஜியை பயன்படுத்தினோம் எனக் கூறியுள்ளார். ஈரம், விண்ணைத் தாண்டி வருவாயா, நடுநிசி நாய்கள், நண்பன், எனை நோக்கி பாயும் தோட்டா, சில்லுக்கருப்பட்டி, ராதே ஷியாம், பீஸ்ட், பிரின்ஸ், லியோ, குண்டூர் காரம், மின்மினி உள்ளிட்ட பல படங்களுக்கு ஒளிப்பதிவு செய்துள்ளார். லியோ படத்தில் இடம்பெறும் கார்களை நடிகர் விஜய் பைக் மூலம் சேஸ் செய்யும் காட்சி ஒரே அறையில் மோகோபாட் கேமரா மூலமாக படமாக்கப்பட்டது. அதற்கு ஒரு காட்சிக்கும் இன்னொரு காட்சிக்கும் எண்டே இல்லாமல் அடுத்த அடுத்த சீனை கொண்டு வந்து நிறுத்தும்படியாக ஆரம்பித்ததிலிருந்து அசுர வேகத்தில் அந்த காட்சியை படமாக்க ப்ரீ புரொடக்ஷன் பணிகளை அதிகம் செய்தோம். அனிமேஷன் காட்சிகளையெல்லாம் உருவாக்கிய பின்னர்தான் லைவ் ஷூட்டிங்கே செய்யப்பட்டது என்றார். தளபதி விஜய் அந்த சீனை பார்த்துவிட்டு ரொம்பவே சர்ப்ரைஸ் ஆனார் என்றார்.